Welcome to Future Vision Study Centre. PG TRB இங்கிலீஷ்லேருந்து ஒரு ஆத்தரை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். ஆத்தரோட நேம் என்ன அப்படின்னா WH Auden. And இவரோட நேமை நம்ம என்ன ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயத்தை ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா war poet. So war poet அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆஃப் ரைட்டர்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்கள ஏன் நம்ம வார் போயட் அப்படின்னு ரெஃபர் பண்ணுறோம்னா அவங்களுடைய ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் வார் நடந்திருக்கும் இல்லைங்களா, அதோடைய ரெஃப்ளெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். And they have participated in the war also. So war வேண்டாம் அப்படின்ற ரெஃபரன்ஸை வந்து ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. So that was a reason they are namely war poet அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அதில் ஒன் ஆஃப் the writer தான் யாருன்னா WH Auden அப்படின்றவர். And next, he was born in the period of 21st February 1907, York, இங்கிலாந்தில் வந்து பிறந்திருக்காரு. And died at 29th September 1973, Vienna, ஆஸ்ட்ரியாவில் வந்து இறந்திருக்காரு. அண்ட் நெக்ஸ்ட் இவரோட எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிரைஸ்ட் சர்ச் ஆக்ஸ்ஃபோர்ட் அப்படின்ற இந்த பிளேஸில் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அண்ட் இவரோட ஃபுல் நேம் என்ன அப்படின்னா வைஸ்டன் ஹக் ஆர்டன் அப்படின்றது தான் WH Auden அப்படின்ற நேமில் வந்துட்டு நம்ம ரெஃபர் பண்ணுறோம். And he was known as British American poet. So ஸ்பெசிஃபிக்காக இது ஒரு டைட்டில் வருது. ஸோ ஒன் ஆஃப் the ரைட்டர்னா நம்ம வந்து இங்கிலாந்து அப்படின்னு மேக்ஸிமம் ரெஃபர் பண்ணிப்போம். பட் பிரிட்டிஷ் அமெரிக்கன் poet அப்படின்ற இந்த ரெண்டு டேர்ம்லேயுமே வந்து இவர் ரெஃபர் பண்ணுறோம். And then he was a professor of poetry in Oxford. So ஆக்ஸ்ஃபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொயட்ரிக்கான ப்ரொஃபஸராகவே இவர் வந்து டீச்சிங் ஃபீல்ட்லேயும் இவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. And he was considered as one of the greatest poets of 20th century. So 20th சென்ச்சுரியில் நிறைய poets இருப்பாங்க. அதில் one of the great poet யார் அப்படின்னா WH ஆடனை வந்து நம்ம ரெஃபர் பண்ணுறோம். And next, he was the best known for his mastery of language. So language in the sense, ஒரு ஒரு ரைட்டருமே அவங்களோட லிட்ரேச்சரில் ரைட் பண்ணுற ஒர்க்ஸில் நிறைய அவங்க யூஸ் பண்ணக்கூடிய terms, vocabulary and usage of the language, அதில் he was a master அப்படின்ற நேமில் வந்து இவரை ரெஃபர் பண்ணுறாங்க. அண்ட் வெர்சட்டாலிட்டி. வெர்சட்டாலிட்டி அப்படின்றதுக்கான மீனிங் என்னன்னா, ஒரு ரைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று போம்ஸ் நிறையா எழுதியிருப்பாங்க, இல்லை அதில் ரொம்ப ஃபெமிலியரைஸாக இருப்பாங்க, or else drama and novel, fiction அந்த மாதிரி நிறைய ஜானரில் எழுதுறதுக்கு பேரை தான் நம்ம வந்து versatile writer அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். So he was known as mastery of a language and more than that versatility அப்படின்ற இந்த டேர்ம்லையுமே வந்து நம்ம ரெஃபர் பண்ணுறோம். And in form of style and keen insight to the human condition. So ஹியூமனோட கண்டிஷனை வந்து ரொம்ப எலாபரேட்டாக வந்துட்டு கீன் அப்சர்வ் பண்ணி கொடுத்துருக்காரு இன் அ versatile style அப்படின்னு சொல்லி சொல்லலாம். And he taught at various universities. Already we have known professor of poetry in Oxford னு பார்த்துட்டோம். ஸோ கண்டிப்பாக he obviously belongs to the teaching field. So teaching ஃபீல்டில் இருக்கும்போது யூனிவர்சிட்டிஸ், வேரியஸ் யூனிவர்சிட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா he has worked and continue to write poetry, essays and criticism until his death. So our work பண்ண ஸ்டார்டிங் பீரியட்ல இருந்தே he had a habit of writing poetries, essays and criticism. So criticism in the sense ஒரு ஒர்க்கை அனலைஸ் பண்ணி அதை எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு வியூவை வந்து கொடுக்கறது தான் நம்ம கிரிட்டிக் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரியான ஒர்க்ஸ்மே இவர் வந்து ரிட்டன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. And his early poetry. So இவரோட பொயட்ரியே நம்ம ஏர்லி பொயட்ரி, லேட்டர் பொயட்ரி அப்படின்னு வந்து டிவைட் பண்ணலாம்.
Because of the war, அந்த World War 1 and 2 இருக்கு இல்லையா, ஸோ அந்த ரீசனுக்காக. His early poetry reflect his interest in Marxist. So Marxist அப்படின்னா என்ன? சொசைட்டியில் இருக்கக்கூடிய high class and lower class சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த விஷயத்தை வந்து ரெஃபர் பண்ணுற மாதிரியான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இவரோட ஏர்லி பொயட்ரியில் வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. And then Freudian theory. So இந்த தியரி எதை மெயினாக ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா அந்த சிக்மன் ஃப்ராய்ட் கொண்டு வந்த அந்த ஃப்ராய்டியன் தியரின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சிக்மன் ஃப்ராய்டுடைய தியரிஸ் தான் இங்கே ரெஃபர் பண்ணுறாங்க. பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட். ஸோ அவரோட சிக்மன் ஃப்ராய்ட் சொன்ன நிறைய தியரிஸ் இருக்கும், அதில் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இவரோட ஒர்க்கில் வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கண்டெம்பரரி பாலிட்டிக்ஸை பற்றியும் நிறைய விஷயங்களை இவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே இவருடைய ஏர்லி பொயட்ரிஸில் வந்தது. ஸோ அதுக்கப்புறமா 1930s இவரோட பொயட்ரிக்கான கேரக்டரைசேஷன் எப்படி இருக்குது அப்படின்னா அதோட ரெஃப்ளெக்ஷனாக தான் இந்த ஒர்க், அதாவது ஸ்பெயின் அண்ட் செப்டம்பர் 1, 1939. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஒர்க்குக்கான டைட்டில் தான். ஸோ அந்த அன்னைக்கு நடந்த இன்சிடெண்ட்டை அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு ஒர்க்காக வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெயின் அப்படின்ற இந்த நேம்லேயுமே வந்து அவர் ஒர்க் வந்து எழுதியிருக்காரு. ஸோ இது எல்லாமே அந்த பீரியட் ஆஃப் டைமில் சொசைட்டியில் என்னென்ன விஷயங்கள் இருந்தது, பாலிடிக்ஸ் எப்படி இருந்தது, மார்க்சிஸ்ட் அப்படின்ற அந்த டேர்ம் வந்து எப்படியெல்லாம் இருந்தது அப்படின்ற பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு அவரோட ஒர்க்ஸில். Next, which explores themes of totalitarianism. So இந்த வேர்டே நம்ம எப்படி ஸ்பெல் பண்ணுறோம், டோட்டலிட்டாரியானிசம். ஸோ இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா பொலிட்டிக்கல் சிஸ்டம், ஒரு சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் சிஸ்டத்தை தான் இந்த டேர்மில் வந்து நம்ம ரெஃபர் பண்ணுறோம். ஸோ இது எப்படி அப்படின்னா ஒரு ஹியூமன் பீயிங்கோடைய லைஃப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல பார்க்குறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் war and the collapse of traditional values. So இது எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே இவரோட போம்ஸில் வந்து நம்ம ரெஃப்ளெக்ஷனாக பார்க்க முடியும், which was namely September 1, 1939. And his later poetry, already நான் சொல்லியிருந்தேன் ஏர்லி பொயட்ரிஸில் ஒன் ஆஃப் the concept கொடுத்துருக்காரு. And then between the period of 1930s இவரோட பொயட்ரிக்கான கேரக்டரைசேஷன் எப்படி இருக்குது அண்ட் லேட்டர் பொயட்ரிஸில் எப்படி இருக்குது அப்படின்னா கம்ப்ளீட்டாக டேர்ன் அவுட் ஆயிட்டாரு towards more personal. So personal informations and introspective themes as seen in the collection like the Age of Anxiety. Age of Anxiety அப்படின்றது one of the famous and masterpiece of W.H. Auden அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுலேயுமே என்ன இதில் சொல்ல வந்திருக்காரு அப்படின்றத நம்ம அப்கமிங் ஸ்லைடில் பார்க்கலாம். இந்த ஒர்க்குக்காக especially he won a prize of Pulitzer Prize for Poetry அப்படின்ற இந்த டைட்டில் வந்து he has received for the work of Age of Anxiety அப்படின்றது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் he was also known as an prolific essayist, critic, writing on a wide range of topics including literature, politics, religion and psychology. Already நான் சொல்லியிருந்தேங்களா versatile writer அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் ஃபீல்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் எல்லா ஃபீல்டுலையுமே மிங்கிள் பண்ணி எழுதக்கூடிய ஒரு ரைட்டர் தான் நம்ம versatile writer அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதோடைய டீடைல்டு விஷயத்தை தான் நம்ம ப்ரொலிஃபிக் ரைட்டர், எஸ்ஏயிஸ்ட் அப்படின்ற இந்த டேர்மில் வந்து ரெஃபர் பண்ணுறோம். அதில் என்னென்ன ஒர்க்ஸ்லாம் இவர் வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இவர் டாப்பிக்காக இன்க்ளூட் பண்ணியிருக்காரு அப்படின்னா literature, politics, religion and psychology. So இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காரு. He was a major influence on subsequent generations of poets including Seamus Heaney, John Ashbery and James Merrill. So இவங்க எல்லாமே one of the writers. So இவருடைய ஒர்க்ஸை வந்து ரொம்ப மேஜர் இன்ஃப்ளூயன்ஸாக இந்த ரைட்டர்ஸை வந்து நம்ம ரெஃபர் பண்ணுறோம். அண்ட் then WH ஆடனை பற்றி ஸ்டீஃபன் ஸ்பெண்டர் அப்படின்ற one of the contemporary writer வந்து என்ன ரெஃபர் பண்ணுறாரு அப்படின்னா the most accomplished technician than writing poetry in English. So English poetry எழுதுறதுலையே the most accomplished டெக்னீஷியனாக யார் இருக்காங்க அப்படின்னா நம்மளோட WH Auden தான் அப்படின்ற இந்த டேர்மை வந்து யார் ரெஃபர் பண்ணுறாங்கன்னா Stephen Spender to WH Auden. And next, so ஒரு ஒரு ரைட்டருமே அவங்களோட கெரியரில் நிறைய ஒர்க்ஸ் எழுதியிருப்பாங்க. ஒரு சில ஒர்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொலாபரேட்டிவ் ஒர்க்ஸாக ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒரே ஒர்க்காக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது WH Auden யார் கூட கொலாபரேட்டிவ் ஒர்க்ஸ் வந்து ரிட்டன் பண்ணியிருக்காரு அப்படின்னா கிறிஸ்டோஃபர் ஐரிஷ்வேர்ட் அப்படின்ற ஒரு writer, which is namely the Dog Beneath the Skin அப்படின்றது இந்த ஒர்க்குக்கான டைட்டில். இது வந்துட்டு ஒரு பொயட்டோடைய நேம், ஒரு ஒர்க் ரைட்டருடைய நேம். ஸோ இந்த ரைட்டர் எழுதின இந்த ஒர்க்குல கொலாபரேட்டட் ஒர்க்காக WH ஆடனுமே எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. And Igor Stravinsky and opera அப்படின்றது ஒரு ஃபார்மேட். ஸோ அந்த ஃபார்மில் எழுதின ஒரு ஒர்க்கை அந்த ரேக் ப்ராக்ரஸ் அப்படின்றது. ஸோ இந்த ஒர்க்குமே WH ஆடனும் ஐகர் அண்ட் ஸ்ட்ரேவின்ஸ்கை அப்படின்ற இந்த பர்சன் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன் ஆஃப் the ஒர்க்காக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கொலாபரேட்டட் ஒர்க்ஸுமே இவர் வந்து தன்னோட லைஃப்பில் ப்ரெசென்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. And next gone with the works of W.H. Auden, The Shield of Achilles. So Achilles இந்த நேம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபெமிலியரான ஒரு நேம் இல்லையா, the great hero. So இந்த ஒர்க்கில் என்ன மெயினாக இவர் சொல்ல வராரு அப்படின்னா it's a collection of poem. So எல்லாமே பொயட்ரி கலெக்ஷனாக தான் கொடுத்துருக்காரு. And published in the period of 1955. It's a response to detailed description of hero Achilles in Homer's epic poem The Iliad. So Homer அப்படின்றது ஒரு ரைட்டரோட நேம். ஹோமர் எழுதுன ஒரு எபிக் போம் தான் என்னன்னா இலியட் அப்படின்றது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஒர்க். ஸோ இந்த இலியட்ல வரக்கூடிய ஹீரோ அக்கிலஸை பற்றின ஒரு டிஸ்கிரிப்ஷனை தான் இந்த டைட்டிலில் கொடுத்துருக்காரு. எஸ்பெஷலி அக்கிலஸுடைய ஷீல்ட், ஸோ அதை ரெஃபர் பண்ணுற மாதிரி ஒரு ஒர்க்காக கொடுத்துருக்காரு. And next gone with age of anxiety. So இந்த டைட்டில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபெமிலியரைஸ் ஆன ஒன்று, நம்ம ப்ரீவியஸ் ஸ்லைடில் தான் பார்த்தோம். இதுக்காக அவர் அவார்ட் கூட ரிசீவ் பண்ணியிருந்தாரு, which is namely Pulitzer Prize இந்த பீரியட் ஆஃப் 1948 பொயட்ரிக்காக. ஸோ என்ன பர்பஸ்க்காக ரிசீவ் பண்ணியிருக்காரு ரைட்டர் அண்ட் எந்த பீரியட் ஆஃப் டைம் அப்படின்றதையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன ஒர்க்குக்காக அந்த அவார்டு வாங்கியிருக்காரு அப்படின்றதையுமே we have to know. And இது வந்து ஒரு லாங் போமாக கொடுத்துருக்காரு, which has 6 parts. So இதில் மொத்தமாக எத்தனை பார்ட்ஸ் இருக்குது அப்படின்னா 6 பார்ட்ஸ் இருக்குது. Written mostly in the modern version of Anglo Saxon alliterative verse. So verse ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காரு.
And next, இந்த ஒர்க் எதை பற்றி டீட்டெயில்டாக சொல்லுது அப்படின்னா, it deals with man's quest to find substance and identity in industrialised world. So ஒரு சொசைட்டியில் ஒரு மேன் இந்த வேர்ல்டில் எஸ்பெஷலி இண்டஸ்ட்ரியலைஸ்டு, ஏன் இண்டஸ்ட்ரியலைஸ்டு சொல்கிறேன்னா, he belongs to the Victorian and அந்த வேர்ல்ட் வார் பீரியட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் அப்படின்றது which is a great major ப்ராப்ளமாக இருந்தது இல்லையா? ஸோ அந்த பீரியட் ஆஃப் டைமில் ஒரு மேனுக்கான குவஸ்ட் என்ன, ஒரு மேன் வந்து எதுக்காக தன்னோட லைஃப்பில் என்ன வேணும், என்ன விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, and to find substance and identity, அவனுக்கான ஐடென்டிட்டி என்ன அப்படின்றத அவன் அனலைஸ் பண்ணுறதுக்கான விஷயமா இந்த ஒர்க்கை வந்து ரெஃபர் பண்ணியிருக்காரு. So that was a reason இந்த அவார்ட் வந்து he received. Next வந்து பார்த்தீங்கன்னா Funeral Blues, Stop All the Clocks அப்படின்றது இந்த ஒர்க்குக்கான அனதர் டைட்டில். அண்ட் இது வந்து ஒரு போம் ஃபார்மேட்டில் தான் கொடுத்துருக்காங்க இந்த period of 1936. Later he rewrote Cabaret Song of Haldie Anderson. Haldie Anderson அப்படின்றது ஒரு ரைட்டரோட நேம். அவருக்காக இதை ஒரு கேப்ரட் சாங்காகவும் இவர் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு ஒர்க்காகவும் இல்லாமல் ஒரு சாங்காகவும் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. And this poem experience renewed popularity after being read in the film Four Weddings a Funeral. So இந்த ஃபில்ம் ரீட் பண்ணிட்டு, ரீட் அவுட் பண்ணிட்டு அதில் அவருக்கு ஏற்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்துட்டு ரெனியூவண்டு ஒரு ஃபார்மேட்டாக இந்த ஒர்க்கை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஃபியூனரல் அப்படின்றதுலேயே தெரிஞ்சிருச்சு நமக்கு என்ன ரெஃபர் பண்ணுறாருன்றது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா For the Time Being a Christmas Oratorio அப்படின்றது. ஸோ இதுவுமே ஒரு ஒர்க்குக்கான ஃபுல் டைட்டில் தான். அண்ட் இது வந்து ஒரு ஸ்டோரி, ஒரேட்டோரியோனா என்னது, ஒரு ஸ்டோரி மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணுறது. It's like a long poem which was written in the period of 1941 and 42. And இது எப்போ பப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா 1944ல். And one of two long poems, ரெண்டு லாங் போம்ஸை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. One is a Christmas Oratorio அப்படின்றது. The another title வந்து பார்த்தீங்கன்னா which was included in the period of 1944 and the same இயர்லேயே, publishing இயர்லேயே, which was namely The Sea and the Mirror. So இந்த டைட்டிலில் ரெண்டு லாங் போமை இன்க்ளூட் பண்ணி சேம் டைட்டிலில் ரெஃபர் பண்ணி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா it's like a series of dramatic monologue. Dramatic monologue அப்படின்றது it's a form of speech. So ஒரு ஃபார்மேட், ஒரு போம் அப்படின்னா நம்ம ஜென்ரலாக எப்படி இருக்கும், லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஏதாவது ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பற்றி ரெஃபர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பட் ட்ரமேட்டிக் மோனலாக் அப்படின்றது ஒரு ஸ்பீச் மாதிரி, ஒரு ரெண்டு பர்சன் வந்து பேசிக்கிற மாதிரி, அதையே வந்து ஒரு போம் ஃபார்மேட்டில் கொடுக்கறதா நம்ம வந்து ட்ரமேட்டிக் மோனலாக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? So spoken by the characters, especially எந்த கேரக்டர்ஸை பற்றி இந்த போமில் சொல்ல வராங்கன்னா கிறிஸ்மஸ், ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் அந்த டைட்டில்லையே கிறிஸ்மஸ் ஒரேட்டோரியோ அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்மஸ் ஸ்டோரியை பேஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒர்க்கை வந்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா In Memory of WB. Yeats. So இந்த எலிஜி எழுதுகிற ஹேபிட் வந்துட்டு ப்ரீவியஸ்ல இருந்தே இந்த நிறைய ரைட்டர்ஸ் வந்து ஃபார்மேட்டாக இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ரைட்டர் கூட அவங்களுக்கு ஏற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுடைய பயோடேட்டா கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸை வந்துட்டு நம்ம ரெஃபர் பண்ணி கொடுக்குறாங்க. அதை தான் நம்ம எலிஜி அப்படின்றது. ஒரு இறந்து போன ஒரு பர்சனுக்காக, ஒரு ரைட்டருக்காக எழுத ஒரு ஒர்க்கை தான் நம்ம எலிஜின்னு சொல்லுவோம். Especially pastoral elegy. Pastoral in the sense rural side சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம பாஸ்டரல் எலிஜி. ஸோ அப்போ WB ஈட்ஸை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இதில் அவர் கொடுக்க வராரு அப்படின்றது நமக்கு நல்லாவே டைட்டிலே it can reflect in memory of WB Yeats அப்படின்றது. அண்ட் நெக்ஸ்ட் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி September 1, 1939. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வார் 1 அந்த ஸ்டார்டிங் பீரியட் ஆஃப் டைமில் வேர்ல்டு வார் 2 இருக்கு இல்லைங்களா, அதோட ஸ்டார்டிங் பீரியடில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்றத பற்றி தான் இந்த ஒர்க்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து எப்போ பப்ளிஷ் பண்ணுறாங்கன்னா 18th October 1939 இந்த மேகசன் நியூ ரிபப்ளிக் அப்படின்றது ஒரு மேகசனுக்கான டைட்டில். ஸோ இதில் தான் இந்த ஒர்க்கோட டைட்டிலை வந்து ப்ரெசென்ட் பண்ணி கொடுக்குறாரு about the World War 2. So இது இல்லாமல் அவரோட லைஃப் டைமில் அவர் நிறைய ஒர்க்ஸ் எழுதியிருப்பார். ஸோ அந்த டைட்டிலை மட்டும்னாச்சும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். மியூசி டி பியூவக்ஸ் ஆர்ட் அப்படின்றது இது ஒர்க்குக்கான title. And the Orator, a strange mixture of prose and verse. Orator அப்படின்றது டைட்டில், ஒரு ஒர்க்குக்கான டைட்டில், ஒரு ஸ்பீச் மாதிரி. ஸோ இதில் வந்து எதை பற்றி கொடுத்துருக்காருன்னா வேர்ஸ்ன்றது வேற ஜானர், ப்ரோஸ்ன்றது வேற, பட் ரெண்டுமே மிங்கிலப் பண்ணி it's like a strange mixture of prose and verse அப்படின்ற டைட்டில் தான் அந்த ஒரேட்டர் அப்படின்ற ஒர்க்கை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து Dark Beneath the Skin, already இதை கூட பார்த்துருந்தோம் இல்லைங்களா, கிறிஸ்டோஃபரோட ஒரு கொலாபரேட்டிவ் ஒர்க்காக வந்து இதை ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாரு. And Ascent of Face, Another Time, the Double Man, இது எல்லாமே இவரோட லைஃப் டைமில் எழுதுன அதர் ஒர்க்ஸ் அப்படின்னே சொல்லலாம். Thank you.
Future Vision Study Centre.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.